மௌனராகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இன்றைய மௌனராகத்தில் நீ நீக்கினாலும் கூட உன் நினைவுகள் என்னும் பெருங்கடலில் கரை சேர இயலாமல் நான் தவிக்கிறேன். நீ நீக்கினாலும் கூட உன் நினைவுகள் என்னும் பெருங்கடலில் கரை சேர இயலாமல் நான் தவிக்கிறேன். கனவுகள் பல இருந்தும் என் நிகழ்கால நிலையை எண்ணி வருந்தி தனிமையோடு தடுமாறி கிடக்கிறேன். கனவுகள் பல இருந்தும் என் நிகழ்கால நிலையை எண்ணி வருந்தி தனிமையோடு தடுமாறி கிடக்கிறேன். நினைவின் வலியும் பிரிவின் மொழியும் நீ என்னை நீங்கிச் சென்ற பிறகுதான் உணர்ந்தேன். நினைவின் வலியும் பிரிவின் மொழியும் நீ என்னை நீங்கிச் சென்ற பிறகுதான் உணர்ந்தேன்.